அவன் லைஃப்ல அவன் 2 ட்ரிப் தான் ஜெபிச்சான். அதாவது வேதம் சொல்லுது, தனி ஜெபம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. ஆனா இங்க அவன் கூப்பிடுறான், மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, தேவரீர் உமது அடியேன் கையினால் இந்த பெரிய ரட்சிப்பை கட்டிட்டு இருக்க இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையில் விழ வேண்டுமோ? அந்த ஜெபம் பாருங்க, 2 நிமிஷத்துல பதில் கிடைச்சிச்சு. அடுத்த நிமிஷம் தேவன் லேகியில் உள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணி உடனே அடுத்த செகண்ட் அவனுக்கு தண்ணீர் ஓடி வந்தது. என்ன மாதிரி ஜெபம் பாத்தீங்களா? நம்முடைய ஜெபம் உடனே கண்மலையை பிளக்கணும். நம்முடைய ஜெபம் உடனே தேவனிடத்திலிருந்து நமக்கு பதிலை கொண்டு வரணும். அந்த அளவு அவன் ஜெபித்தான். அந்த ஜெபத்தினுடைய தாக்கம் எப்படின்னா, மரணத்துல நிக்கிற மாதிரி தான். அவனுக்கு அந்த தாகத்துல எங்க வந்துட்டான்? மிகவும் தாகம் அடைந்தான். செத்துருவோமோன்னு பயம் வந்துருச்சு. அதனாலதான் சொல்றான், நான் தாகத்தினாலேயே நெஞ்சிருவேன், செத்தே போயிடுவேன், எனக்கு இப்ப தண்ணி இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. இதே கண்டிஷன்ல தான் அன்னைக்கு இஸ்மவேல் வந்தான். ஆகார் அந்த குழந்தையை தூக்கி இந்த பிள்ளை இனிமே செத்துரும் அப்படிங்கிற கண்டிஷன்ல பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் சொல்லிட்டு பிள்ளை ஒரு இடத்துல போட்டுட்டு இவன் எங்க போயிட்டா? கூப்பிடுற தூரத்துக்கு தூரம் அங்க போய் நின்றுட்டு அழுதா. போச்சே. கர்த்தர் அவளுடைய சத்தத்தை கேட்கல, அந்த தாகத்துல சாகுற மாதிரி கத்துது பாருங்களா, அந்த பிள்ளையின் சத்தத்தை தான் என்ன செய்தாரு கர்த்தர் கேட்டார்னு இருக்கு. அந்த அளவு அந்த பிள்ளைக்கு வாய் பேச முடியாது அந்த லெவல்ல. இப்ப பிள்ளை அந்த கண்டிஷன்ல கத்துது, தண்ணி இல்ல தண்ணி இல்லைன்னு. என்ன பண்றது? அவன் சவுண்ட் எல்லாம் என்ன செஞ்சிருச்சு, போயிடுச்சு. அந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல கர்த்தர் இறங்கினார். அதனால நம்ம ஜெபம் சரியா ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் அட் அ டைம் பதில் கொடுத்துட்டார். உடனே உடனே அவனுக்கு பதில் அந்த இடத்துல கிடைச்சிருச்சு. எப்படி இருக்கும்? அந்த பையனை தூக்கி அங்க போட்டு அவன் கிடந்து கத்து கத்துன்னு கத்தி உயிர் போற மாதிரி கத்துனான். சின்ன குழந்தை பையன். ஒரு விதத்துல அவன் பரியாசம் பண்ணுவான், ஆனாலும் அவனுடைய ஜீவியத்துல ஆண்டவர் நோக்கி கத்துற ஒரு கண்டிஷன் இருந்துச்சு. சரி, அந்த சப்ஜெக்ட் வேணாம். நாம இப்போ சிம்சோனுடைய ஜெபம், ரெண்டாவது ஜெபம் எப்ப பண்ணா? சாகும்போது, ஆண்டவரே ஒரு விசை எனக்கு என்ன செய்யும், எனக்கு என்னை நினைத்தருளும், தேவனே என்னை பலப்படுத்தும். அதுதான் அவனுடைய அடுத்த ஜெபம்.
அவனுடைய ஜெபமே கொஞ்சம் டிஃபரெண்டானதுதான். பிடிச்சா ஒரே பிடிதான், அதுவே நிப்பான் அவன். நம்ம சொல்றோம், அவனுடைய ஜெபம் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? அவனுக்கு சுத்தி சத்துருக்கள் நிக்கிறாங்க, 1000 பேரை கொன்னுட்டு இருக்கான். அப்ப இப்ப முழு பெலிஸ்தரும் யாருக்கு விரோதமா நிக்கிறான்? 1000 பேரை கொன்ன வெறியில இருக்கிறான். அவ்வளவு பேரும் இவனை சூழ்ந்துட்டு இருக்கும்போது இவன் சொல்றான், ஆண்டவரே இப்ப எனக்கு பயங்கர தாகமா இருக்கு, தண்ணி கொடுத்தீங்கன்னா நான் நெஞ்சிருவேன், எழும்பிடுவேன். தாகத்தினால் செத்து இந்த விருத்த சேதனம் இல்லாத கையில போய் விழணுமா? இவ்வளவு பெரிய வேலையை செஞ்சீங்களே. நம்ம அப்படி ஜெபிக்கலாம். இத்தனை வருஷம் எங்களை கொண்டு வந்தீங்களே, அழைத்து கொண்டு வந்தீங்களே, எத்தனை வருஷம் என்னை ஆசீர்வதிச்சீங்களே, எத்தனை வருஷம் என்னை பாதுகாத்தீங்களே, எத்தனை வருஷம் என்னை பராமரித்தீங்களே, எத்தனையோ வியாதி வந்துச்சே என்னை காப்பாற்றிட்டீங்களே சுவாமி, எத்தனையோ விழுகைக்கு ஏதுவான சூழ்நிலை வந்துச்சே அப்பெல்லாம் என்னை பாதுகாத்தீங்களே, மரணத்துக்கு எதுவான எத்தனையோ பாதை வந்துச்சே அப்பெல்லாம் என்ன செஞ்சீங்க, என்னைய பாதுகாத்தீங்க. இப்ப நான் விசுவாசத்தை விடணுமா? இப்ப என் நம்பிக்கை தகர்ந்து போகணுமா? இப்ப நான் பின்மாறணுமா? அப்படின்னு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல போராடி அந்த நம்ம என்ன பிரச்சனையில நிக்கிறோமோ அதை முன்னால வச்சு என்ன செய்யணும், இதை சொல்லி ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். நம்மை அழைத்ததை என்ன செய்வாரு? நினைவு கூறுவார். நம்ம காப்பாற்றினதெல்லாம் நினைவு கூறுவார். எதுக்காக இவனை கொண்டு வந்தோம் அப்படிங்கிறத கர்த்தர் நினைத்து பார்த்து நமக்கு இரக்கம் செய்ய ஒரு வாய்ப்பு இருக்கு.